ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ welcome to Muyarchisei. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சிறுகதை பற்றி பார்க்க போகிறோம். சொர்க்கம் நரகம் இது உண்மையிலே இருக்குதா இல்லையா அப்படிங்கிற பற்றின ஒரு சிறுகதை. ஒரு நாட்டோட படைத்தளபதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டவுட் வருது. சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையிலே இருக்குதா இல்லையா அப்படின்ட்டு அந்த நாட்டோட படைத்தளபதிக்கு வந்து டவுட் வருது. உடனே அந்த நாட்டோட படைத்தளபதி என்ன பண்ணார்னா, ஒரு ஜென் குருவை போய் பார்த்தாங்க. அந்த ஜென் குருட்ட போய் கேட்குறாங்க, ஜென் குரு அவர்களே, எல்லாரும் சொல்கிறாங்க சொர்க்கம் நரகம் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இறந்ததுக்கப்புறம் உண்மையிலே சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதா இல்லையான்னு சொல்லி அந்த ஜென் குருட்ட வந்து கேட்குறாங்க. அந்த ஜென் குரு வந்து தியானத்தில் இருந்தார். அந்த படைத்தளபதி சொல்கிறத கேட்டு கண் முழிச்சு பார்க்குறாரு. பார்த்துட்டு யார் நீ அப்படின்னு அந்த படைத்தளபதிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே சொல்கிறாங்க, நான் ஒரு நாட்டோட ஒரு மிகப்பெரிய ஒரு படைத்தளபதி அப்படின்னு அந்த அவர் வந்து சொல்கிறாரு. உடனே ஜென்குரு வந்து, என்னது படைத்தளபதியா? உன்னை பார்த்தா சரியான காமெடி பீஸாக இருக்குதா, இந்த ஆட்டுக்கறி கோழிக்கறி வெட்டுற ஆள் மாதிரி நீ இருக்கிற, நீ ஒரு நாட்டோட படைத்தளபதியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிண்டல் பண்ணிட்டு அந்த ஜென்குரு பயங்கரமாக வந்து சிரிக்கிறாங்க. அவர் சிரிக்கிறத பார்த்து அந்த நாட்டோட படைத்தளபதிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோவம் வருது. கோபப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட வாள் எடுத்து அந்த ஜென்குருவை கொலை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஜென்குரு வந்து வெட்ட போகிறாரு. அப்போ ஜென்குரு வந்து சொல்கிறாரு, நரகத்துக்கான வாசல் திறந்து விட்டது அப்படிங்கிறாங்க. உடனே அதை கேட்டோன்னா படைத்தளபதி வந்து ஒரு நிமிஷம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி அந்த வாளை எடுத்து தன்னோட இடுப்பில் வச்சுட்டு அப்போ வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் கோபப்பட்டேன் அப்படின்னு அந்த படைத்தளபதி வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த ஜென்குரு சொல்கிறாரு, சொர்க்கத்திற்கான கதவு திறந்து விட்டது அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த கதை மூலமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம எப்போல்லாம் கோவப்படுறோமோ, பொறாமப்படுறோமோ, பதட்டப்படுறோமோ, பயப்படுறோமோ, அடுத்தவனை பழி வாங்கணும்னு நினைக்கிறோமோ, இந்த மாதிரியான நெகட்டிவான எண்ணங்கள் எப்போல்லாம் நம்ம மனசில் வருதோ அப்போல்லாம் நம்ம நரகத்தில் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதுவே நம்ம எப்போல்லாம் அடுத்தவங்க மேலே அன்பு செலுத்துகிறோமோ, அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறோமோ, இல்லை நம்ம சந்தோஷமாக இருக்கோமோ, இல்லை அனுபவம் ரீதியாக பரவசப்படுறோமோ, இந்த மாதிரி பாசிட்டிவான எண்ணங்கள்லாம் நம்ம மனசில் வரும்போதை நம்ம வந்து சொர்க்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ விழிப்புணர்வோட ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் எனி டைம் சொர்க்கத்திலே வந்து இருக்கலாம். ஸோ நெகட்டிவிட்டியை அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் ரீதியான நிறைய எண்ணங்களை நீங்கள் வளர்க்க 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 பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி டைம் சொர்க்கத்திலே உங்களால் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து குரு வந்து அந்த படைத்தளபதிட்ட சொல்லாமல் சொல்கிறாரு. ஸோ கோபம் வரும்போது, நெகட்டிவான எண்ணங்கள் வரும்போது நீங்கள் நரகத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். பாசிட்டிவான எண்ணங்கள் வரும்போது நீங்கள் சொர்க்கத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ எதை சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளோட சிந்தனையை பொறுத்து தான் இருக்குது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா இந்த சிறுகதை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு மாரல் ஸ்டோரி தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Muyarchiseiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.